வைட்டமின் ஏ குறைபாட்டின் 8 அறிகுறிகள். வறட்சி, அதிக வறட்சி, தோல் எரிச்சல் அல்லது வீக்கம் வைட்டமின் ஏ குறைபாட்டின் விளைவாக ஏற்படலாம் மற்றும் அரிக்கும் தோலழற்சிக்கு வழிவகுக்கும். கண் பிரச்சினைகள், குறைந்த வைட்டமின் ஏ அளவு பார்வை குறைதல், உலர் கண்கள் மற்றும் இரவு குருட்டுத்தன்மை போன்ற பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும். உடல் வளர்ச்சியை நிறுத்துகிறது. குழந்தைகளில் வைட்டமின் ஏ குறைபாடு உடல் வளர்ச்சியை தடுக்கும். நோய் தொற்றுகள், வைட்டமின் ஏ நோய் எதிர்ப்பு சக்தியை எதிர்மறையாக பாதிக்கிறது. இதன் விளைவாக உங்களுக்கு அடிக்கடி தொற்று ஏற்படலாம். மெதுவாக குணமாகும். வைட்டமின் ஏ குறைபாடு காயங்களை மெதுவாக ஆற வைக்கிறது, ஏனெனில் இது தோல் செல்களை சரிசெய்ய உதவுகிறது. அதிகப்படியான சோர்வு, நீங்கள் தொடர்ந்து சோர்வை அனுபவித்தால் உங்களுக்கு வைட்டமின் ஏ குறைபாடு இருக்கலாம். கருவுறாமை, வைட்டமின் ஏ குறைபாட்டால் ஆண் மற்றும் பெண் மலட்டுத்தன்மை ஏற்படலாம். விரைவான எடை இழப்பு, நீங்கள் திடீரென்று நிறைய எடை இழந்திருந்தால் அது வைட்டமின் ஏ குறைபாட்டின் அறிகுறியாக இருக்கலாம்.